ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி வழிபாடு ஒன்பதாம் நாள். வடிவம் பரமேஸ்வரி சுபத்ரா தேவி. கையில் வில், பாணம், அங்குசம் மற்றும் சூலத்துடன் தோற்றம். பத்து வயது சிறுமியை சாமுண்டி வடிவில் வழிபட வேண்டும். திதி நவமி. கோலம் வாசனை பொடிகளால் ஆயுதம் போன்ற கோலம் போட வேண்டும். பூக்கள் மறிக்கொழுந்து, தாமரை மற்றும் வெள்ளை மலர்கள். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் மற்றும் சுண்டல். ராகம் வசந்தராக கீர்த்தனம் பாடி தேவியை மகிழ்விக்க வேண்டும். பலன் ஆயுள் ஆரோக்கியம் பெருகும், சந்ததிகள் சௌக்கியமாக இருப்பார்கள். சித்திதாத்ரி தேவி. சித்தி என்றால் அமானுஷ்ய சக்தி, தாத்ரி என்றால் கொடுப்பவள். இந்த தேவி தன் பக்தர்களுக்கு அனைத்து தெய்வீக மற்றும் அமானுஷ்ய சக்திகளையும் வழங்கி அவர்களின் வாழ்க்கை மற்றும் ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்கிறாள். இவள் நான்கு கரங்களுடன் தாமரை மலரில் அமர்ந்து சக்கரம், கத்தி, சங்கு மற்றும் தாமரையை கைகளில் ஏந்தி காட்சியளிக்கிறாள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே.